இயேசு போதகம் பண்ணி கொண்டிருந்தார். ஏராளமான மக்கள் இயேசு கிறிஸ்துவுடைய போதகத்தை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இப்ப பாருங்க, இப்படிதான் இயேசு கிறிஸ்து ஒரு நாள் ஒரு ஜெப ஆலயத்துல உட்கார்ந்து இயேசு போதனை பண்ணி கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்துவுடைய போதனையை அநேகர் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அங்கே 18 வருஷம் ஒரு அம்மா நிமிரக்கூடாத ஒரு கூனி. இங்க பாருங்க, இது மாதிரிதான் 18 வருஷம் நிமிரக்கூடாத ஒரு கூனி அந்த ஜெப ஆலயத்துல உட்கார்ந்து இயேசு கிறிஸ்து போதகம் பண்ணி கொண்டிருக்கும் போது அவளும் அங்கே அந்த போதகத்தை கேட்டுக்கொண்டிருந்தாள். இவள் கொஞ்சம் கூட நிமிரக்கூடாத ஒரு கூனி, ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 18 வருஷம் சாத்தான் இந்த ஸ்திரியை கட்டி வச்சிருந்தான். கொஞ்சம் கூட இந்த பெண்ணால மேல பார்க்கவே முடியாது. பிசாசு இந்த பெண்ணை கட்டி வைத்து பூமியையே பார்க்கும்படி நிமிரக்கூடாத ஒரு கூனியாக அவள் இருக்கிறாள். யாரும் அவளுக்கு விடுதலை கொடுக்க முடியல. இயேசு கிறிஸ்து அந்த ஆலயத்துல போதகம் பண்ணி முடித்த பிறகு என்ன செய்கிறார்? அந்த கூனியை பார்க்கிறார். இவள் 18 வருஷம் கட்டப்பட்டு நிமிரக்கூடாத ஒரு கூனியா இருக்கிறார். இயேசு அவளை தம்மிடத்தில் கூப்பிடுகிறார். ஸ்திரியே வா. இயேசு அவள் மேல் தம்முடைய கரங்களை வைக்கிறார். கையை தட்டுங்க பார்க்கலாம். 18 வருஷம் நீ கூனி நிமிர்ந்து பாருங்க, நிமிர்ந்து பாருங்க. நல்ல கையை தட்டு, நல்ல கையை தட்டு பாருங்க. சாத்தான் இந்த பெண்ணை 18 வருஷம் கட்டி வச்சிருந்தான். நிமிரக்கூடாத கூனி கையை உயர்த்தி ஆண்டவரை நிமிர்ந்து பரலோகத்தை நோக்கி ஆண்டவரை நோக்கி மகிமைப்படுத்துகிற காட்சியை பார்க்கறீங்க. இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அற்புதத்தை செய்கிறார். எப்படிப்பட்ட கட்டு சாத்தான் கட்டி வச்சிருந்தாலும், ஒரு வருஷம் 2 வருஷம் அல்ல, எத்தனை ஆண்டுகள் கட்டியிருந்தாலும் இயேசு கிறிஸ்து இந்த ராத்திரி வேளையில உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை அவர் செய்கிறவராக இருக்கிறார். ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். நல்லா உற்சாகமா கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. இயேசு இப்படிதான் அற்புதத்தை செஞ்சாரு.